Karaikal மாவட்டத்தில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தின் முதற்கட்டமாக 7.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு குழாய் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தை பல்வேறு சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் முதல் முறையாக காரைக்கால் தெற்கு தொகுதிக்குட்பட்ட பகுதியில் முதல் கட்டமாக 7.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டப் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தொடங்கி வைத்தார். இந்த பணிகள் 3 மாதத்தில் நிறைவடைந்து வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் சமையல் எரிவாயு விநியோகம் செய்யப்படும் என்றும், படிப்படியாக காரைக்கால் மாவட்டம் மட்டுமில்லாமல் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், விரைவில் இந்த பணிகள் முழுமையாக தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அதுபோல் இந்த நிகழ்ச்சி சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தொகுதி வாழ் அருமை பெரியோர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திரும்ப அதை ரெஸ்டோரேஷன் பண்ணுவதற்கு நிதியும் அவர்கள் கட்டுவதற்கு தயாராக இருக்கிறார். எனவே அந்த பணத்தையும் ரோடை உடைச்சா அந்த ரோடை சாலையை.
உள்ள போகாதீங்க. ஆப்ரேட் பண்ணுங்க. அதான், உள்ள இங்கே போய் இங்கே பண்ண போதாங்க.
வீடு நான் வந்து வீடு மாறுறோம். நம்ம ஊர் இல்லை, நீங்கள் 2 மாதம் வெளில மட்டும் கட்டணும்.
வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் எரிவாயு விநியோகிக்கும் திட்டம் பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்து வருகிறது. பல்வேறு இடங்களிலே அந்த பணி நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய காரைக்கால் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருமுருகல் பகுதியிலே கூட அது வெற்றிகரமாக நிறைவு பெற்று பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த முறைக்கு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு மக்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல் புதுச்சேரி மாநிலத்திலும் தொடங்கப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களை பார்த்து சந்தித்து அனுமதி கேட்டோம், ஒப்புதல் கேட்டோம். அவரும் ஒப்புதல் தந்திருக்கிறார். அந்த வகையிலே காரைக்கால் மாவட்டத்தில் டாரன் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் காரைக்கால் பகுதியிலே இந்த பணியை துவங்குவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது காரைக்காலில் மாவட்டத்தில், இன்னும் சொல்லப்போனால் புதுச்சேரி மாநிலத்திலேயே காரைக்கால் மாவட்டத்தில், அதுவும் தெற்கு தொகுதியில் இப்பொழுது நாம் இந்த திட்டத்தை முதல் முதலாக தொடங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அதற்காக நான் அரசுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ தெற்கு தொகுதியில் முதல் கட்டமாக பச்சூர் பகுதியிலிருந்து நாம் துவங்குகிறோம். பச்சூரிலிருந்து முதல் கட்டம் 7.3 கிலோமீட்டர் என்ற அளவிலே நம்ம கணக்கெடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக போடக்கூடிய பணிகளும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.